Blood pressure. ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு டவுட் என்னன்னா, எப்படி நம்ம பிளட் ப்ரெஷரை குறைக்கிறது? மெடிசன்ஸ் இல்லாமல் பிளட் ப்ரெஷரை ஈஸியாக குறைக்க முடியுமா? எப்படி நம்ம வந்து உடல் உஷ்ணம், பித்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம வழி வழியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர சில மூலிகைகள் டைரக்டாக நமக்கு வந்து பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலும் வருது. ஸோ இத்தனை நோய்களும் அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்கிறதுனால, ஸோ பிபி நமக்கு ஹை ஆகுது அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனைகள் என்ன, அழல், வாதம், பித்தம், கபம், இந்த மூன்று தாதுக்கள்ல பார்த்தோம்னா இந்த பித்தம் நம்ம உடல்ல அதிகரித்து இருந்தால் பிளட் ப்ரெஷர் அதிகமாகும்.
எல்லாமே வரும்.
வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Blood pressure ஏன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு டவுட் என்னன்னா, எப்படி நம்ம பிளட் ப்ரெஷரை குறைக்கிறது? மெடிசன்ஸ் இல்லாமல் பிளட் ப்ரெஷரை ஈஸியாக குறைக்க முடியுமா? ஏன்னா பிளட் ப்ரெஷர் நமக்கு வந்து இந்த இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இரத்த அழுத்தம் நம்ம உடல்ல இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா, ஒரு மூன்று ஐந்து வருடங்களாக எனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னா நம்ம உடல்ல இரத்த அழுத்தத்தினால் வரக்கூடிய விளைவுகள் கொஞ்சம் மோசமானதாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பல வருஷமா நம்ம ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா சிறுநீரக பிரச்சனைகளுக்கு கொடுக்குறோம், பக்கவாதம் தொடர்பான நோய்களுக்கு கொடுக்குறோம், இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம உடல்ல நிறைய பாதிப்புகள் இந்த பிளட் ப்ரெஷர்னால வருதுன்னு சொல்லலாம். மனநலம் தொடர்பான பிரச்சனைகளும் வருது. ஸோ இத்தனை நோய்களும் அதிகமான பிளட் ப்ரெஷர் இருக்கிறதுனால, ஸோ பிபி நமக்கு ஹை ஆகுது அப்படின்னா நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே வருது. ஆரம்பத்தில் இந்த பிளட் ப்ரெஷரை நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும், நிச்சயமாக முடியும். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கட்டும், டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ், முப்பது வயது, இந்த மாதிரி வயதில் இருக்கக்கூடிய யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது. அப்படி இந்த பிளட் ப்ரெஷர் இருந்ததுன்னா நம்ம உணவில் என்ன அதிகமான கவனம் செலுத்தணும்? பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றது நம்ம இதயத்தில் இருந்து வெளிவரக்கூடிய ரத்தம் பம்ப் பண்ணி வெளியில அனுப்புது இல்லைங்களா? அந்த ரத்தம் நம்மளுடைய ரத்த நாளங்கள் ஆர்ட்ரிஸ்ல போகும்போது ஆர்ட்ரியோட வால்ல என்ன அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குது அதை பொறுத்து தான். இது இதயம் சுருங்கி விரியக்கூடிய தன்மையை பொறுத்து நம்ம வந்து அந்த அளவீடுகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கும் பொழுது பிளட் ப்ரெஷர் கொஞ்ச நாள் இருந்ததுன்னா அதை தொடர்ந்து நமக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகரிக்கிறதும் பார்க்கணும். இன்றைக்கு பார்த்தோம்னா நார்மலாக இருப்பாங்க, வெயிட் வந்து நார்மலாக இருக்குது, ஒபிசிட்டி கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்குமே கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் ஈஸியாக நம்ம எப்படி பிபியை குறைக்கலாம், சித்த மருத்துவத்தின் மூலம் எப்படிங்க நம்ம சரி செய்யலாம் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இது வந்து பித்தம் தொடர்பான ஒரு நோயை தான் சித்த மருத்துவத்தில் அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். பித்தம் அப்படின்னா அழல், வாதம், பித்தம், கபம், இந்த மூன்று தாதுக்கள்ல பார்த்தோம்னா இந்த பித்தம் நம்ம உடல்ல அதிகரித்து இருந்தால் Blood Pressure அதிகமாகும். இது வந்து அழல் நோய் அப்படின்னு சொல்றோம். குருதி அழல் அப்படின்னா பிளட் ப்ரெஷரையும் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பிபி அதிகமாகிட்டே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பித்தத்தை தணிக்கக்கூடிய உணவுகள், மூலிகைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா எப்படி நம்ம வந்து உடல் உஷ்ணம், பித்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம வழி வழியாக ஃபாலோ பண்ணிட்டு வர சில மூலிகைகள் டைரக்டாக நமக்கு வந்து பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். அப்படி ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா லெமன், எலுமிச்சை. ஸோ இந்த எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்கும் பித்தத்தை குறைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் பிளட் ப்ரெஷரை குறைப்பதற்கு நமக்கு எலுமிச்சை நல்லாவே உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சில பழ வகைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு சில மூலிகைகள், பித்த சமணி அப்படின்னு சொல்லக்கூடிய சில மூலிகைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே ஈஸியாக நமக்கு Blood Pressure குறைய ஆரம்பிக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பித்த சமணி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏலக்காய். ஏலக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும், ஏலக்காய் நம்ம அந்த ஸ்மெல்லை நம்ம முன் முகந்து பார்த்தாலோ, ஏலக்காய் சேர்த்து நம்ம வந்து டீ குடித்தாலோ நமக்கு என்னன்னா ஒரு புத்துணர்வு நமக்கு வருது. நம்மளை அறியாமலே வந்து மைண்ட் வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஒரு நிலைக்கு வருதுன்னா ஏலக்காய் அப்படின்னு சொல்றது பித்த சமணி, எலுமிச்சை, ஏலக்காய். அடுத்தது சீரகம் அப்படின்னு சொல்றோம். சீரகம் நம்மளுடைய அகத்தையை சீராக்கக்கூடிய ஒரு மூலிகை. பித்தத்தை குறைப்பதற்கு ரொம்ப சிறப்பான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீரகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம்னா பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுவுமே சிறந்த ஒரு பித்த சமணி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த சோம்பு வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுதும் நம்ம உடல்ல பித்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருது. அடுத்ததாக பார்த்தோம்னா தேற்றான் கொட்டை அப்படின்னு சொல்ற மூலிகை. தேற்றான் கொட்டை உடல்ல வந்து இருக்கக்கூடிய பல நோய்களை விரட்டி இன்றைக்கு சிறுநீரக பிரச்சனையிலிருந்து கேன்சர் பிரச்சனை வரைக்கும், அஜீர்ணம் தொடர்பான பிரச்சனைகள், பயில் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா தேற்றான் கொட்டை. இதுவுமே வந்து ஒரு மிக சிறந்த பித்த சமணி, Blood Pressure வந்து குறைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இதையும் நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக சதாவரி அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஸோ இது எல்லாமே பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய பிபிக்கு ஜென்ரலாக நம்ம வந்து இது ஹோம் ரெமடிஸாக பயன்படுத்தினா கூட பிபி வந்து நமக்கு குறையுது. அடுத்ததாக கீரை வகைகள். கீரை வகைகள்னு சொல்லும்போது பல நோய்களுக்கு கீரை வகைகள் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இதில் பார்த்தோம்னா வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வெந்தயக்கீரையே நம்ம வந்து வாரம் ஒரு இரண்டு முறை மூன்று முறை Blood Pressure இருக்கக்கூடிய, இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது Blood Pressure நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரதை பார்க்கலாம். என்னென்ன உணவுகளை நம்ம தவிர்க்கணும் Blood Pressure பொறுத்த வரைக்கும்?
பிபி இருக்கா, ஸோ எண்ணெய் ரொம்ப சாப்பிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப ஆயிலி டயட் எடுக்கிறத நம்ம குறைக்கணும். ஸோ எண்ணெய் சார்ந்த உணவுகள், அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் நான் வந்து செக்கு எண்ணெய் தாங்க பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஒரு நாளைக்கு ஒரு பதினைந்து இருபது எம்எல் எண்ணெயோடு நம்ம நிறுத்திக்கிறது நல்லது. இதை எதை அடிப்படையாக வைத்து பார்க்கணும், நம்மளுடைய உடல் எடை, இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வெயிட் எவ்வளோ இருக்கிறோம், ஒருவேளை நம்ம வந்து ஒபிசிட்டியாக இருக்கிறோமா, அதிகமான வெயிட் இருக்கா, அப்போது நம்ம வந்து எண்ணெய் சார்ந்த பொருட்களை எண்ணெயில் வறுத்தோ இல்லை பொரித்தோ அதிகமான எண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா உப்பு, பாதி அளவுக்கு உப்பை குறைச்சா மட்டுமே நமக்கு Blood Pressure குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக இதனோட சேர்ந்து பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்கிறவங்களும் கண்டிப்பாக உப்பு குறைக்கணும். ஏன் சொல்கிறேன்னா Blood Pressure அதிகமாக அதிகமாக நமக்கு சிறுநீரக பிரச்சனைகள் ஏற்படுது, ஸ்ட்ரோக் வர வாய்ப்புகள் இருக்குது, எல்லாமே நம்ம சொன்னோம். இது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு டயட் அப்படின்னா உப்பு நிச்சயமாக குறைத்து சாப்பிட்றது, எண்ணெயை வந்து குறைச்சி சாப்பிட்றது முக்கியம். அதுக்கப்புறம் நான்வெஜ், அசைவ உணவுகள். அசைவ உணவுகள் எப்போவாவது நம்ம சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி மசாலா எல்லாமே நிறைய போட்டு அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா நல்லது. ஸோ அவுட் சைடில் வந்து எண்ணெயில் ரொம்ப பொரிச்சது, லேட் நைட்டில் நான்வெஜ் எடுக்கிறது, இரவு நேரத்தில் கண் விழித்து வேலை செய்வது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் இருந்தால் அதையும் நம்ம மாற்றிக்கணும். ஸோ நம்மளோட கிளினிக்கில் இதுக்கு முக்கியமாக ஸ்பெஷலாக பிளட் ப்ரெஷருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். இல்லை இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடிஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே Blood Pressure நமக்கு நல்லாவே குறையும். இதில் பேசிக்காக காலையில் டீ காஃபி குடிக்கிறீங்க, இல்லை அதிகமாக ஸ்வீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அது எல்லாமே தவிர்க்கணும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இந்த டீயை குடித்தா, டீ அப்படின்னு சொல்கிறது இந்த மூலிகை கஷாயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை குடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக Blood Pressure குறைய ஆரம்பிக்கும். இந்த டீயில் அப்படி என்னென்ன மூலிகைகள் நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல துளசி விதைகள் நம்ம எடுத்துக்கணும். துளசி விதைகள் நாட்டு மருந்து கடைகள்லேயே இருக்கும். துளசி விதைகள் ரொம்ப முக்கியம். நூறு கிராம் அளவுக்கு துளசி விதைகள் எடுத்துக்கணும். ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராம் எடுக்கணும். கிராம்பு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். சோம்பு ஒரு பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். தேற்றான்கோட்டை விதை கிடைச்சா வாங்கிக்கோங்க. அது வீட்டில் வந்து மிக்சிலலாம் நம்ம வந்து பவுடர் பண்ண முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இல்லை தேற்றான்கொட்டை பொடியாக கிடைச்சாலும் பொடி எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஸ்வகந்தா. அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய பொடி, அமுக்ரா பொடி அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய பொடி ஒரு ஐம்பது கிராம். இத்தனை மூலிகைகளும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா தினமும் காலையில் இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். எப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஒரு ஒன்றரை கிளாஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணியில் நல்லா பாயில் பண்ணணும், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதனோட கொஞ்சமாக ஒரு நான்கு ஐந்து சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து அப்படியே குடிக்கணும். சுகர் இருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்ம தேன் சேர்க்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சுகர் இல்லாத பட்சத்தில் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து தேனோ நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ போட்டு குடிக்கலாம். இல்லை எதுவுமே வேண்டான்னு சொன்னாலும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஒரு நான்கு ஐந்து துளிகளோ புதினா இலைகள் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ டோட்டலாக இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நம்ம உடலில் அதிகமான கொழுப்பு சேர்றதை தடுக்கும், உடல் எடை அதிகமாகிறத குறைக்கும், பிளட் ப்ரெஷரை நிச்சயமாக குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மூலிகை டீ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனோடு சேர்த்து நான் சொன்ன உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ஸோ பிற்காலத்தில் நமக்கு வந்து பிபினால் ஏற்படக்கூடிய பல நோய்கள் வராமல் நம்ம தடுக்க முடியும். முக்கியமாக மைண்டை வந்து ப்ளசண்ட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல், டிப்ரெஷன் இல்லாமல், ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப நாளாக நான் வந்து தூக்கம் இல்லாமல் நைட்டில் ஸ்லீப்பிங் பில்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய டிப்ரெஷனில் இருந்தாலும் நமக்கு Blood Pressure இருக்கும். ஸோ மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நான் டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணால் பிபி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உங்களுக்கு ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குது, இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.